இன்னைக்கு பரபரப்பா இரண்டாவது நாள் சட்டப்பேரவை நம்ம தமிழகத்துல நடந்து முடிஞ்சிருக்கு. இப்படி இருக்க இன்னைக்கு ஒரே நாள்ல சட்டப்பேரவையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரை சுத்தி நிறைய சரமாரியான கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தது. சோ அதுல முக்கியமான மிகப்பெரிய ஹைலைட்டான விஷயமே, தவறு யார் செஞ்சிருந்தாலும் நிச்சயமா அவங்க தண்டிக்கப்படுவாங்க அப்படின்னு தன்னுடைய தங்கச்சியான கனிமொழி அவங்களையே நிச்சயமாக கைது நடவடிக்கை கனிமொழி அவங்க மேல எடுக்கப்படும் அப்படின்னு தற்போது இன்னைக்கு சட்டப்பேரவையிலேயே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதிரடியாக அவர் பேசியிருக்காரு. சோ அந்த வகையில நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடந்த சில நாட்களா தமிழகம் முழுக்க பல இடங்கள்ல அண்ணா யூனிவர்சிட்டியில மாணவிக்கு நடந்த வன்கொடுமைக்காக நிறைய இடத்துல மக்கள் அதே போல அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே பயங்கரமா கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. ஆனா அந்த எல்லா இடத்துலயுமே ஆர்ப்பாட்டம் நடத்த முறையா அனுமதி வாங்காம ஆர்ப்பாட்டம் நடத்தினவங்க எல்லாரையுமே திமுக அரசு அதே போல போலீசார்கள் எல்லாரையுமே கைது பண்ணி சிறையில அடைச்சாங்க. சோ இதே சூழல்ல நேற்று ஆளுநர் திடீர்னு அவரு சட்டப்பேரவைக்கு உள்ள வந்துட்டு அந்த முதல் உரையை வாசிக்காம அவர் சட்டப்பேரவையை அவமதிக்கும் விதமாக ஆளுநர் அவரு வெளியே போயிட்டாரு. இந்த சம்பவத்துக்கு நேற்று கனிமொழி அதே போல தயாநிதி மாறன் இவங்க எல்லாருமே பயங்கரமான கண்டன ஆர்ப்பாட்டத்தை சென்னை முக்கிய பகுதியில ஆளுநருக்கு எதிராக இந்த போராட்டத்தை நடத்தியிருந்தாங்க.
விட்டுருங்கன்னு விட்டுருவார். நீங்க வராதீங்க இனிமேல். தயவு செய்து வந்து அசிங்கப்படாதீங்க. எனக்கே பாவமா இருக்கு.
சோ பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக போராட்டம் நடத்தினா அவங்கள கைது பண்றீங்க, ஆனா திமுக அவங்க நடத்தின அந்த போராட்டத்துக்கு யார் அனுமதி கொடுத்தது அப்படின்னு இன்னைக்கு சட்டப்பேரவையில இந்த கேள்வி மடக்கிற மாதிரியான லாக் பண்ற மாதிரியான இந்த கேள்வி ஸ்டாலின் அவருக்கு எதிராக எழுப்பப்பட்டிருந்தது. அதுக்கு உடனடியா எழுந்து பதில் சொன்ன ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும், அந்த போராட்டத்தை அவங்க அனுமதி பெறாம தான் நடத்துனாங்க, அதை நானே ஒத்துக்கிறேன். நிச்சயமா இந்த மாதிரியான போராட்டம் இனி அடுத்தடுத்து எப்பயாவது அனுமதி பெறாம எந்த கட்சியினராக இருந்தாலும் சரி அனுமதி பெறாம போராட்டம் நடத்தினா நிச்சயமா அவங்க கைது செய்யப்படுவாங்க. நேற்று கனிமொழி தலைமையில நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நிச்சயமா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில இந்த அதிரடியான பதில தன்னுடைய தங்கையாக இருந்தாலும் கனிமொழி மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இன்னைக்கு சட்டப்பேரவையில முதலமைச்சர் அவர்களே பேசியிருக்காரு.
போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களை எல்லாம் அனுமதிக்காமல் அதற்கு பிறகு கைது செய்யப்பட்ட அந்த தொடர்பான செய்திகள் எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நன்றாக அவருக்கும் தெரியும், போராட வேண்டும் என்று சொன்னால், ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் முன்கூட்டி அனுமதி வாங்கும். அதுவும் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்திலே தான் அனுமதி தருவார்கள். அதுவும் காவல்துறையுடைய கட்டுப்பாடு. நேற்றைக்கு கூட ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. திடீரென்று சில நேரங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அனுமதி இல்லாமல் அவர்கள் நடத்திய காரணத்தால் அவர் மீதும் வழக்கு போடப்பட்டிருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் திமுக மீது வழக்கு போடப்பட்டிருக்கும் போதை நான் நம்முடைய ஜி கே மணி அவர்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன்.
போராட்டத்திற்கு கலந்து கொண்டவர்களை எல்லாம் அனுமதிக்காமல் அதற்கு பிறகு கைது செய்யப்பட்ட அந்த தொடர்பான செய்திகள் எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நன்றாக அவருக்கும் தெரியும், போராட வேண்டும் என்று சொன்னால், ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் முன்கூட்டி அனுமதி வாங்கும். அதுவும் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்திலே தான் அனுமதி தருவார்கள். அதுவும் காவல்துறையுடைய கட்டுப்பாடு. நேற்றைக்கு கூட ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. திடீரென்று சில நேரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் அனுமதி இல்லாமல் அவர்கள் நடத்திய காரணத்தால் அவர் மீதும் வழக்கு போடப்பட்டிருக்கிறது. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் திமுக மீது வழக்கு போடப்பட்டிருக்கும் என்பதை நான் நம்முடைய ஜி கே மணி அவர்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன்.